நாங்கள் முதலாவதாக அழைத்திருப்பது ஜஸ்மினி சிவகுமாரன் அவர்களை. 1983 11/8 முள்ளியவளையில் பிறந்த இவர் சிறந்த நடன கலைஞர் ஆவார். பரதநாட்டிய கலைஞராகிய இவர் அத்துறை சார்ந்து மாணவர்களை பயிற்றுவித்து நிகழ்வுகளை மேடையேற்றி வருகின்றார். இவரது 5 நடன நிகழ்வுகள் தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளவை குறிப்பிடத்தக்கது. கண்ணகி கலைமன்றத்துக்கூடாக செயற்பட்டு வருகின்ற இவர் தனது கலைப்பணிக்காக இளங்கலைஞர் கௌரவிப்பு, மகளிர் தின கௌரவிப்பு, ஆடலருவி விருது மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் முதலானவற்றை பெற்றுள்ளார். இவரது 15 வருடங்களுக்கு மேற்பட்ட கலைப்பணியை பாராட்டி ஊக்குவிக்கும் நோக்குடன் முல்லைத்தீவு மாவட்ட பண்பாட்டு பேரவை 2024ஆம் ஆண்டுக்கான முல்லை இளம் சுடர் விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமை அடைகின்றது. எங்கே வளர்ந்து வருகின்ற பயிர்கள் அவர்கள் மேலும் வளர்வதற்கு உங்களுடைய பலமான ஆதரவை கரகோஷம் மூலம் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.